الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن معاوية رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: المؤذنون أطول الناس أعناقا يوم القيامة. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக அதான் சொல்வதின் சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய முதல் ஹதீஸு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஅத்தின்கள் பாங்கு கூறுபவர்கள் மறுமை நாளில் அவர்களை கண்ணியப்படுத்தப்படும் பொருட்டு மக்களிலே கழுத்து நீண்டவர்களாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸு முஸ்லிமில் வரக்கூடிய முன்னூற்றி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாக இருக்கு. இப்போ இங்கு முஅத்தினுடைய சிறப்புகள், அதான் சொல்லக்கூடிய சிறப்புகளை பற்றி சொல்லப்படுகின்றது. ஆனால் நம்முடைய சமுதாயத்தின் மத்தியில் பார்க்கும் பொழுது முஅத்தின் எப்படிப்பட்டவரை நியமிக்கின்றார் என்றால், மிக ஜஸ்ட்டு குறைந்த அவருடைய சம்பளமோ அல்லது கல்வி அவருக்கு தேவையில்லாத ஒரு நிலையில் என்ன செய்கிறாங்க, நியமனம் செய்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தாலாவிடம் இவர்களுக்கு என்று அந்தஸ்து என்று பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த மக்களுக்கு மத்தியில் இவர்களுடைய கழுத்து மிக நீண்ட நீளமாக இருக்கும். இதற்கு கண்ணியப்படுத்தும் பொருட்டு, அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக. ஏன் அவருடைய கழுத்து நீளமாக என்று சொல்லப்பட்டது? ஏனென்றால் அவர்கள் பொதுவாக அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு உயர்ந்த இடத்தில் நின்று அதானை சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். மக்களுக்கு அல்லாஹு தஆலாவுடைய தௌஹீதின் பக்கமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அந்த ஷஹாதா கூறிய கூடிய விஷயங்களையும் வெற்றியின் பக்கமும் தொழுகையின் பக்கமும் அழைக்கக்கூடிய அந்த உன்னதமான வார்த்தைகளை இவர்கள் உறக்க கூறக்கூடிய காரணத்தினால இவர்களுடைய அந்தஸ்தும் என்ன உயர்ந்ததாக இருக்கும் அல்லாஹுடைய அதை. ஆகதான் ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் நமக்கு இந்த விளக்குரையில் சொல்லும் பொழுது, ஒவ்வொரு மனிதனும் ஒரு முஸ்லிம் என்பவன் என்றால் அதான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஆர்வம் கொள்ள வேண்டும். அதில் எது வரைக்கும் சொல்றாங்கன்னா, நீங்க பிக்னிக்கு போனாலும் சரி, நீங்க ஒரு ட்ரிப்புன்னு சொல்லிட்டு நீங்க யாராவது குடும்பத்தோடு போகும் பொழுதும் சரி, அங்கே தொழக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னா அங்கே கூட நீங்க நீங்க அதான் சொல்லக்கூடியவர்களாக ஆங்க ஆகி ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நமக்கு வலியுறுத்துறாங்க, இது ஊக்குவிக்கிறாங்க. இப்போ அதான் சொல்வது இது சிறந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. இதை சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக சிறந்த ஒரு அஜரும் கூலியும் இருக்கின்றது என்று நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸில் பார்க்கும் பொழுது இந்த அதானை கேட்க கேட்பதினால் ஏற்படக்கூடிய ஷைத்தானுக்கு ஏற்படக்கூடிய சிரமம் என்று பார்க்கும் பொழுது அவன் அதானுடைய சத்தம் கேட்டவுடனே என்ன விரைந்து ஓடுகின்றான், விரைந்து ஓடுகின்றான். புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதா நூதிய பி ஸலாத்தி, தொழுகைக்காக பாங்கு கொடுக்கப்பட்டால் அழைக்கப்பட்டால், அத்பர ஷைத்தானு வலஹு சுராக், தொழுகைக்கு பாங்கு கூறப்பட்டால் பாங்கு கூறும் சத்தம் கேட்காத தூரம் வரை பின்துவரத்தில் அவர்களுக்கு காற்றை வெளிப்படுத்தியவனாக ஷைத்தான் பின்னோக்கி ஓடுவான். பாங்கு கூறி முடித்து விட்டால் முன்னோக்கி வருவான். பின்பு தொழுகைக்காக இக்காமத்து சொல்லப்பட்டதும் மீண்டும் விரண்டு ஓடுவான். பின்னர் தொழுகைக்கு தொழுகைக்கு இக்காமத்து கூறி முடிக்கப்பட்டு விட்டால் முன்னோக்கி வருவான். இறுதியாக தொழுவது தொழுது கொண்டிருக்கும் மனிதரின் உள்ளத்தில் ஊசலாட்டத்தை எழுப்புவான். இதற்கு முன் அவர் நினைத்திரு நினைத்திராதவற்றை கூறி இதை நினைவு கொள், அதை நினைவு கொள் என்று அவருக்கு எடுத்து கொண்டு எடுத்து கூறிக்கொண்டிருப்பான். இதனால் அவர் எத்தனை ரக்காத் தொழுதார் என்பதை அந்த மனிதர் அறிய முடியாதவாறு ஆகிவிடுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கூறியிருக்கின்றார். புகாரில் வரக்கூடிய அறுநூத்தி எட்டாவது ஹதீஸும் முஸ்லீமில் வரக்கூடிய முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். இப்போ இதிலும் என்ன, அதானுடைய அந்த வார்த்தை எப்படிப்பட்டதென்றால் ஷைத்தான் அதை கேட்பதையும் என்ன வெறுக்கின்றான். ஏன்னா அதுல முழுக்க முழுக்க அல்லாஹுடைய தௌஹீதும் அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற அந்த தக்பீரை முழங்கக்கூடிய விஷயம், அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய விஷயத்தை ஷைத்தான் வெறுக்கின்றான். அதனால்தான் ஒரு அடியான் அல்லாஹை வணங்க விரும்பும் பொழுது, திக்ரு செய்யும் பொழுது அவன் இந்த உலகத்துடைய மற்ற விஷயங்களை நினைவுபடுத்தி அந்த திக்ரிலிருந்து அவனை வழி அவன் வழி கெடுக்கக்கூடியவனும் அதை திசை திருப்பக்கூடியவனாக இருப்பான். இப்போ இங்கு எந்த அளவு அந்த பாங்குடைய சப்தம் இருக்குமோ அந்த அளவு அவன் விரண்டு ஓடுவான். அதற்கு பின்தூரத்திலிருந்து காற்றை வெளியேற்றி அந்த சப்தத்தை ஏற்படுத்தி அதானுடைய சத்தம் கேட்காத அளவுக்கு என்ன செய்வான், அவன் விரண்டு ஓடுவான். இப்போ இந்த பாங்கு சுப்ஹானல்லாஹ் பாங்குடைய சப்தமாக இருக்கட்டும், அதே போல இகாமத்துடைய வார்த்தைகளாக இருக்கட்டும், இது அனைத்துமே என்ன அல்லாஹுடைய திக்ராக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதே போல ஹதீஸ் முன்னாடி இருக்கக்கூடிய ஹதீஸில் ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அறிக்கை அறிவிக்கின்றார், நீங்க அதிகமாக ஆட்டு ஆட்டை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, அதே மாதிரி நீங்க மலை பிரதேசத்தில் பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, உங்களுடைய ஆட்டு மந்தையை கொண்டுட்டு அப்படியே போறீங்க, இதை மாதிரி விருப்பம் உள்ளவர் நீங்க என்ன செய்யுங்க, இது மாதிரி நீங்க போனும் பொழுது நீங்க தன் உங்களுடைய நேரம் வந்து நேரம் வந்து விட்டு தொழுகைக்காக நேரம் வந்து விட்டதென்றால் ஃபஅதன் லிஸ்ஸலாத், தொழுகைக்காக பாங்க கொடுங்க. ஏன்? ஃபர்ஃப சௌத்தக பின் நிதா, அந்த சப்தத்தை நீ உயர்த்துவீராக. அந்த சப் அதான் சொல்லும் பொழுது சப்தமாக நீ அதானை கூறுவீராக. ஃபஇன்னஹு லா யஸ்மஉ மதா சௌத்தில் முஅத்தினி ஜின்னு வலா இன்சு வலா ஷைஉன் இல்ல ஷஹித லஹு யௌமல் கியாமா. ஏனென்றால் முஅத்தினுடைய சப்தத்தை எந்த ஒரு படைப்பினம் கேட்டாலும், ஜின்னாக இருக்கட்டும் மனிதனாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு படைப்பினம் எந்த அளவு அவனுடைய சத்தம் செல்கின்றதோ அந்த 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 அளவு படைப்பினங்கள் கேட்கக்கூடிய அனைவரும் என்ன, மறுமையில் இந்த நபர் முஅத்தினுக்காக சாட்சியாளராக இருப்பார்கள். இவர் அல்லாஹுடைய தக்பீரை முழங்கியவர்களும் இந்த அதானுக்காக தொழுகைக்காக அழைக்கக்கூடியவரும் வெற்றியின் பக்கம் அழைக்கக்கூடியவராக இவர் இருந்தார் என்று சாட்சி பகருவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதை நான் கேட்டேன் என்று அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸும் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ இந்த மூன்று ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஅத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது கண்ணியம் அல்லாஹ் அல்லாஹ் தஆலா மறுமையில் அவர்கள் கண்ணியப்படுத்துவானாக கண்ணியப்படுத்துவான். இரண்டாவதாக அவர் சொல்லக்கூடிய வார்த்தை அந்த சப்தம் எந்த அளவு தூரம் செல்கின்றதோ அந்த அளவு அவருக்காக சான்று பகரும், அவருக்காக மறுமையில் விட்னஸாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பை கூறியிருக்கின்றார்கள். மூன்றாவது, இந்த அதானுடைய சப்தம் கேட்கும் பொழுது ஷைத்தானும் என்ன செய்கின்றான், விரண்டு ஓடுகின்றான். ஏனென்றால் இது ஒரு இபாதத், ஒரு திக்ரான ஒரு விஷயமாக இருக்கின்றது. இப்போ ஒரு கேள்வி வரும், இந்த சலா இந்த அதானை கேட்கின்றோம் உஸ்தாத், இதற்கு நாம் எப்படி பதில் சொல்ல வேண்டும், எப்படி பதில் அளிக்க வேண்டும், இதற்கு என்ன துவாக்கள்? அதையும் இந்த ஹதீஸில் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில், இதா சமிஅத்துமுன் நிதா, நீங்கள் பாங்கை கேட்டால் முஅத்தின் சொல்லக்கூடிய சப்தத்தை ஃபகூலு மிஸ்லமா யக்கூல், முஅத்தின் எப்படி கூறுகின்றாரோ அதே போல நீங்களும் பின்னே கூறுங்கள். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லும் பொழுது, கேட்கும் பொழுது நீங்களும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று நீங்க தெரியப்படுத்துங்க. எதுவரை என்றால் சும்மா அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மீது நீங்கள் தரூதை அனுப்புங்கள். சும்ம சல்லு அலைய, என் மீது தரூதை ஸலவாத்தை நீங்கள் அனுப்புங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ இந்த ஹதீஸ் புகாரில் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ்ல எப்படி சொல்ல வேண்டும், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லும் பொழுது நாமும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல வேண்டும். நாம் கடை வீதியாக இருக்கட்டும், வெளியே நடக்கக்கூடிய நேரம் இருக்கட்டும், நாம அந்த நேரத்தில் இந்த வார்த்தை எதுவரை என்றால் உலமாக்கள் குர்ஆனை ஓதக்கூடியவரும் என்ன, குர்ஆன் ஓதக்கூடிய அந்த சிறப்பான ஒரு அமலை நிப்பாட்டி விட்டு அவர் அதற்கு பதில் சொல்வார். ஆம், தொழுகையில் இருக்கின்றார் என்றால், ஏனென்றால் அவர் தொழுகையிலே ஒரு சில ஓதக்கூடிய விஷயங்கள் இருப்பதனால அங்கு அவருக்கு விதிவிலக்கா இருக்கு. மற்ற நேரத்துல நாம குர்ஆனை ஓதும் பொழுதே அதை நிப்பாட்டி அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால், பேசும் பொழுது யோசிச்சு பாருங்க, பேசும் பொழுது எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாத உலக விஷயங்கள்லாம் பேசுவதோ அல்லது அரட்டை அடிச்சுட்டு இருக்கும் கூடிய நிலையில பாங்குடைய சப்தம் கேட்கிறோம், திரும்பவும் அதை விட மோசமான நிலை என்ன இருக்கு நம்முடைய மக்களுக்கு மத்தியில? பாங்கு சப்தம் நடந்துட்டே இருக்கும், வீட்டுல டிவியை பார்த்துட்டே இருப்பாங்க. பாங்கு சத்தம் நடந்துட்டே இருக்கும், மொபைல்ல யூடியூபோ ஷார்ட்ஸோ என்ற விஷயங்கள் பார்த்து கொண்டே இருப்பாங்க. அல்லாஹுடைய அந்த லா இல அந்த தக்பீருடைய அந்த சப்தத்தை காதில் கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மனிதனுடைய இதயத்தை மிக கடுமையாக ஆக்கிவிடும். இரு இதயங்களை என்ன உள்ளங்களை என்ன கடினமான உள்ளமாக ஆக்கிவிடும். பிறகு மனிதனுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு அமைதியும் அவன் பெற முடியாது. ஓ அங்கு முழுமையாக எப்படி அவர் வார்த்தை கூறுகின்றார் அதே மாதிரி ஆம், அங்கு ஹையால ஸலா ஹையால ஸலா ஹையால் அல் ஃபலா ஹையால் அல் ஃபலா என்று சொல்லும் பொழுது அந்த இடத்தில் மட்டும் நாம் என்ன கூறுவோம்? லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா என்று நம்ம நான்கு தடவை அதை நாம் கூறுவோம். இங்கு அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று வரும் பொழுது இரண்டாவது தடவை அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது நாம் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி இன்னொரு முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ்ல ரதீத்து பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனா ஒய் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா என்ற இந்த வார்த்தையை முழங்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்தினார்கள் என்று இன்னொரு ஹதீஸின் விலையில் நம்ம அறியணும். அது லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா ஏன் நாம் கூறுகின்றோம்? அழைப்பு நமக்கு வந்துருச்சு, சப்தம் தொழுகைக்காக வாங்க, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு வந்துருச்சு. ஆனால் எத்தனையோ பேர் இந்த அழைப்பை கேட்டும் வர முடியாது இருக்கு, அல்லது முயற்சி செய்கின்ற ஏதோ ஒரு சூழ்நிலை அவர் தள்ளப்பட்டு அவர் மறக்கடிக்கக்கூடிய நிலை ஏற்படுது, அல்லது ஜமாத்தை விடக்கூடிய நிலை ஏற்படுது, ஏதோ ஒரு காரணம். இப்ப அந்த நேரத்தில் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹுடைய ஆற்றலின்றியும் அல்லாஹுடைய அவன் உதவியின்றியும் இந்த அழைப்புக்கு என்னாலும் பதில் சொல்ல முடியாது. எதுவரை நாம வீட்டிலிருந்து வந்து தொழுகவில்லையோ அதுவரை நாம போயிட்டு அதான் கேட்டுட்டு நான் தொழுதுருவேன் என்று யாரும் சொல்ல முடியாது. அப்போ அந்த நேரத்திலும் என்ன, அல்லாஹ்வுடைய உதவி தேடுவது என்பது நமக்கு மார்க்கம் கற்றுத்தந்திருக்கு. கடைசியில நாம எப்படி என்ன முஅத்தின் முடிக்கின்றார் அதை முடித்துவிட்டு தரூதை அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் என்ற அந்த தரூத் ஒரு வாட்டி ஓதிவிட்டு அதற்கு பிறகு அந்த துஆ, அதானுக்கு பிறகு துஆ, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வஸீலத வல் ஃபதீலத வபஅஸஹு மகாம மஹ்மூதன் அல்லதி வஅத்த. இதுவரை நாம கூறிவிட்டோம் என்றால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹு தஆலா நாம் அல்லாஹ்வுடைய தூதருக்காக சான்று நாம் என்ன செய்கிறோம், சிபாரிசு கேட்கின்றோம். யா அல்லாஹ், இவர் ஆத்தி முஹம்மதனில் வசீலா, வசீலா என்று சொல்லக்கூடிய மகத்தான அந்த அந்தஸ்தை நீ நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுத்து அருள்வாயாக. அந்த சிபாரிசை கொண்டு நமக்கு நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினருக்கு அவர்கள் மறுமையில் சிபாரிசு செய்வார்கள். ஆக இந்த சிறப்புகள் இருக்கின்றது என்பவர்களே, நாம் அதானை எப்பொழுதெல்லாம் கேட்கின்றோமோ அந்த நேரத்தில் இந்த ஒழுக்கங்களை நாம சொல்வதற்கும் இந்த துஆக்களை நாம கேட்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதே போல நம்முடைய வாழ்க்கையில முடிந்த வரைக்கும் எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சது என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நாம வேண்டும். எந்த உணர்வுடன் இந்த விஷயத்தினால் எந்த அளவு என்னுடைய சப்தம் செல்கின்றதோ அந்த அளவு ஒட்டுமொத்த படைப்பினும் எனக்காக சாட்சி கூறும். ஆம், இந்த உலகத்தில் இவன் அல்லாஹு தாலாவுடைய அந்த தக்பீரை, அவனுடைய மகத்துவத்தையும் மகிமையும் அவன் உயர்த்தினான் என்ற பகிரங்க பகிரங்கமாக அவன் உயர்த்தினான் என்ற விஷயங்களை சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் இந்த அதானுடைய சிறப்புகளை அறிந்து நாம் இதை செல்வதற்கும் அதே போல அதானுடைய சில ஆதாபுகளும் ஒழுக்கங்களையும் நாம் பேணக்கூடியவர்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. ஆமீன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.